ஒரு டாக்டருக்கு முப்பத்தி நாலு வயசாம். அவர்கிட்ட காரு, பங்களா, சொத்து எல்லாம் இருக்குதாம். ஆனா ஆஸ்பத்திரிக்கு போகும்போது மட்டும் நடந்தே போவாராம். ஏன் தெரியுமா? ஏன்னா அவர் கால்நடை டாக்டராம். சரியான மழை நைட்டு ஒரு மணி இருக்கும். ஒருத்தன் என்ன பண்ணான், ஒரு அப்பார்ட்மெண்ட்டுக்கு போய் முதல் மாடியில இருக்கிற வீட்டு கதவை டம் டும்னு தட்டினான். ஏன் தெரியுமா? ஏன்னா அவங்க வீட்ல காலிங் பெல் இல்லையாம். ஒருத்தனுக்கு நைட்டு ஒரு மணிக்கு பயங்கரமான பசியாம். உடனே சாப்பிட ஏதாவது இருக்கான்னு தேடி பார்த்தானாம். எதுவுமே இல்லையாம். முட்டை மட்டும் இருந்ததாம். அந்த முட்டையை என்ன பண்ணானா, உடைச்சி ஆம்லேட் போட்டானாம். அந்த ஆம்லேட் சாப்பிடலாம்னு வாய்க்கிட்ட எடுத்து வச்சானாம். திடீர்னு ஆம்லேட் பறந்துருச்சாம். ஏன் தெரியுமா? ஏன்னா அது பிளேன் ஆம்லேட்டாம். பொதுவா சோப்பு டப்பா பார்த்தீங்கன்னா கட்டமா இருக்கும், ரவுண்டா இருக்கும், ஓவல் ஸ்டைலா இருக்கும். ஆனா எல்லா சோப்பு டப்பாயிலையும் ஓட்டை மட்டும் சின்ன சின்னதா இருக்கும். ஏன் தெரியுமா? ஏன்னா பெரிய ஓட்டையா இருந்தா சோப்பு கீழே விழுந்துரும்ல, அதான் சின்ன ஓட்டையா இருக்கு. ஒரு கிணத்துல ஐந்து தவளை இருந்துச்சாம். ஒருத்தன் பெரிய கல்லை தூக்கி போட்டானாம். நான்கு தவளை செத்துடுச்சாம். ஒரு தவளை மட்டும் சாகவே இல்லையாம். ஏன் தெரியுமா? ஏன்னா அது பித்தளை தவளை.
இந்த வீடியோ பிடித்திருந்தால் ஒரு லைக் போடுங்க.